ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அங்கன்வாடிக்கான ரிசல்ட், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்திருக்கு, நம்ம நண்பர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்திருக்கு, குறிப்பாக இந்த வாரத்தில் யார் யாருக்கு வந்திருக்கு, அடுத்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த மாவட்டங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் அங்கன்வாடி சம்பந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கான ரிசல்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ரிசல்ட் வந்துருச்சு, குரூப் 4ஓட ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ இவங்களுக்கெல்லாம் முன்னாடி எழுதியிருந்த இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண இந்த அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வரல. ஏன், எதற்காக வரல, எதற்காக இவ்வளோ தாமதமாகுது, இனிமே வரக்கூடிய நாட்களில் எந்தெந்த மாவட்டங்களில் முக்கியமாக இந்த வாரம் இல்லை அடுத்த மாதம் வந்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்றத டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று முந்தானத்துலேருந்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாவட்டங்கள்லேருந்து நமக்கு மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வந்துருச்சுக்கா, ரிசல்ட் வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, என்ன மாதிரியான முன்னுரிமை, என்ன மாதிரியான எப்படி வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை 5 லட்சம் கொடுத்து வேலை வாங்கிட்டாங்க, 2 லட்சம் கொடுத்து உதவியாளர் வேலை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னுமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வராது. அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறீங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது உண்மையா, அப்போ வந்து இனிமேல் ரிசல்ட்டு வராதா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது, அப்படி எதுவுமே கிடையாது. யாராவது உங்கள்கிட்ட அந்த மாதிரி சொன்னாலோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது இந்த மாதிரி இத்தனை லட்சம் கொடுத்தா உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்றது சொல்லி யாராவது உங்ககிட்ட பணம் கேட்டாலோ கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஏன்னா நமக்கு தமிழ்நாடு அரசு மெரிட் லிஸ்ட்டில் தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது உங்களுடைய மார்க்கு, 10th mark, நீங்கள் 10th எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க அது ப்ளஸ் உங்களுடைய இன்டர்வியூ அட்டன் பண்ண விதம், இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, அதற்கப்புறமா தரவரிசை பட்டியல், இன சுழற்சி, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இவ்வளோ வேக்கன்சிஸ், அந்த கம்யூனிட்டியில் ப்ரையாரிட்டி உள்ளவங்க, ப்ரையாரிட்டி இல்லாதவங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் பண்ணி தரவரிசைப்படி தான், ரேங்க் லிஸ்ட் படி தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ யாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துருச்சு இனிமேல் வராதா அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. ஸோ 1-2 மாவட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்திருக்கு, இன்னும் மற்ற மாவட்டங்கள்லாம் வரலை. ஸோ வராதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி, இப்போ எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு பொறுத்தளவில் நமக்கு வந்த தகவல் படி வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டமும் திருவள்ளூர் மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு வந்த செய்தி. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன மாதிரி அனுப்புகிறாங்க அப்படின்னா நமக்கு லெட்டராக இந்த மாதிரி நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து லெட்டர் அனுப்புகிறாங்க. ஸோ அதுலேருந்து நமக்கு லெட்டர் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளாரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேலையில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வந்து அவங்க அனுப்பிடுறாங்க. ஸோ இன்றைக்கி லெட்டர் உங்கள் கையில் வந்திருக்கு, நாளைக்கு போய் நீங்கள் வேலையில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணலாம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வாரத்துக்குள்ளே வேலையில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸோ எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதாவது ஒருத்தருக்கு வந்திருக்கு, ஒரே மாவட்டத்தில் ஒருத்தருக்கு வந்திருக்கு, எனக்கு வரல, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். இந்த மாதிரி யூடியூப் வாயிலாக நீங்கள் வேறு ஏதாவது சொல்லி தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வந்து இதை வந்து யாருமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து மென்ஷன் பண்ணல, இந்த மாவட்டத்துக்கு நாங்கள் வந்து ரிசல்ட் அறிவிச்சிருக்கிறோம், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறோம், இத்தனை பேருக்கு அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் அவுட்டெல்லாம் வந்து கிடையாது. அவங்க அவங்களுக்கு வந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு தெரியும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்திருக்கு இன்னொருத்தருக்கு வரல அப்படின்றத வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். சரி, ஓகே, நமக்கு இன்னும் மற்ற மாவட்டங்களுக்கு எப்போ வந்து ரிசல்ட் வரும் அப்படின்றது தான் நிறைய பேரோட டவுட்டு. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் இப்போ தான் ஒரு ஒரு மாவட்டமாக வந்து நமக்கு ரிசல்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துட்டு வராங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஎன்பிஎஸோட ரிசல்ட்டும் வந்துருச்சு, குரூப் 4, அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோடதும் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ப்ராக்டிக்கல் வந்து நடத்துகிறாங்க, எல்லாமே நடந்துட்டு. இந்த நம்ம அங்கன்வாடியை பொறுத்தளவில் நமக்கு எதுவுமே கிடையாது, டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தான். ஸோ நவம்பர் அண்டு டிசம்பர் இந்த 2 மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்டடான அவங்க செலக்ட் பண்ண அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்றது வந்துடும். ஏன் அப்படின்னா நமக்கு அடுத்த வருஷம் நமக்கு எலெக்ஷன் வருது. ஸோ எலெக்ஷன் டைமில் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நவம்பர் அல்லது டிசம்பருக்குள்ளேயே எல்லாத்துக்குமே பணி நியமன ஆர்டர் அனுப்பி எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலையில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணிடுவாங்க. ஸோ எந்த மாவட்டத்திற்கு இனிமே வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது? குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரத்தில் மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் ஒரு சில தாலுகாக்களில் வராமல் இருக்குது. ஒரு சில தாலுகாக்களுக்கு அனுப்பியிருக்காங்க, ஒரு சில தாலுகாக்களுக்கு அனுப்பலை. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் வரும். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தை தவிர்த்து மற்ற தென்காசி மாவட்டம் மற்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம், இந்த இரண்டு மாவட்டங்களுக்குமே இந்த வாரங்களில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அடுத்த வாரம் அப்படின்னா அடுத்த வாரம் நவம்பர் ஃபஸ்ட் வீக் இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனி மாவட்டம், நாமக்கல், சேலம் மாவட்டம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதத்துலேயே இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றத அனுப்பிடுவாங்க. ஸோ எக்ஸாக்டாக இந்த டேட்டில் தான் வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா தனித்தனியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அனுப்பாங்க. யாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்றது யாருக்கும் தெரியாத அளவுக்கு பர்சனலாக தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராவது சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது வந்திருக்கு, உங்களில் மற்ற மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் வந்து இப்போ நம்மளும் நிறைய கலெக்ட் பண்ணிட்டு வரோம் யார் யாருக்கு வந்திருக்கு அப்படின்றத. ஸோ வந்துருங்கிறது உங்களுக்கு உங்களுடைய மாவட்டத்துக்கு மற்ற மாவட்டங்களுக்கு யாருக்காவது வந்திருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்க்குறீங்க இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ன்றது எப்போ வரும், இந்த அங்கன்வாடிக்கான ரிசல்ட் வந்து வருமா வராதா அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் யாருக்காவது வந்திருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.